இப்படிதான் இல்ல இல்ல இப்படி இப்படிதான் இப்படிதான் இது பண்ணிட்டு இது பண்ணிக்கிருக்கோம்.
அங்க பாருங்க.
காசை வாங்கிட்டு பில்லை வாங்கிட்டு போயிடுறாங்க. அந்த தண்ணி அந்த டேங்க்ல ஒரு பிட்டு தண்ணி வர்றதில்ல. எதுக்கு இதெல்லாம் மக்கள் காசை எதுக்கு
தண்ணி பிடிச்சி தான் நிற்கிறேன்.
தண்ணி அதை கரெக்டா பண்ணிருக்காங்களா என்னன்னு கவர்மெண்ட் தண்ணி அதை கரெக்டா பண்ணிருக்காங்களா என்னன்னு கவர்மெண்ட் பார்க்கலாம். காசு கொடுக்கணும். இல்ல போய் பாருங்க அந்த டேங்க்.
இருபத்தி ரெண்டாவது தொகுதிங்க இது. இங்கேருந்து நாங்கள் பொதுமக்கள் எல்லாருமே ஒரு போராட்டத்தில் இறங்கியிருக்கோம். காரணம் என்னன்னா, எங்களுக்கு குடிநீர் தண்ணி வந்து வரல. அது வந்து ஏழு மாசமா எங்களுக்கு வரல. அது காரணம் என்னன்னா, ரோடு வந்து எங்களுக்கு போட்டாங்க. இந்த ரோடு சரி பண்றதுனால
பைப் லைனை நாங்கள் பிரிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பைப் லைன் பிரிச்சே ஏழு எட்டு மாசம் ஆச்சு. பக்கத்துல இருக்க வட்டாவட்டிக்கு குடிநீர் தண்ணி போகுது, பக்கத்துல இருக்க பிச்சுதாமட்டிக்கு குடி தண்ணீர் வருது. ஆனா இடப்பட்டு இருக்க மலைப்பநகருக்கு மட்டும் குடிநீர் வந்து வரவே இல்லை. அதுக்கு காரணம் வந்து இங்க உள்ள பைப்பு மட்டும் சரி பண்ணலைங்கிறாங்க. அது காரணம் எப்படின்னு தெரியல. எங்கெல்லாம் ஏரியா விட்டுட்டு தான் வட்டாவட்டிக்கே போகுது. ஆனா அங்க தண்ணி போகுது, இங்க மட்டும் தண்ணி வரலைங்கிறாங்க. கேட்டா பைப் லைன் உடஞ்சிருக்கு, ரோடு சரி பண்ணனால பைப் லைன் போட முடியலன்னு சொல்றாங்க. அது எப்ப சரி பண்ணுவீங்கன்னா இன்னைக்கு பண்றோம் நாளைக்கு பண்றோம் அப்படின்னு காரணம் சொல்றாங்களே ஒழிஞ்சு சரி பண்ணது இல்லை. அதே மாதிரி இந்த ரெண்டாவது வந்து இந்த இருபத்தி ரெண்டாவது தொகுதியில ஜெயிச்ச திமுக வேட்பாளர் வந்து ராஜேந்திரன் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு நன்றி தெரிவிக்க கூட இந்த ஏரியாவுக்கு வரல. அவர் கவுன்சிலர் எப்படி இருக்காருன்னு கூட எங்களுக்குலாம் தெரியாது. அந்த அளவுக்கு இந்த ஏரியால பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள். ஒரு மக்களோட குறைகளை தேக்க தான் கவுன்சிலர் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அவர் வந்து பார்க்கவும் இல்லை, இல்லை அவரால் முடியலையா வேற ஒரு ஒருத்தரை அரேஞ்ச் பண்ணி அவங்களாவது இதை பத்தி சரி பண்ணணும். அதையும் கேட்கல. வாரம் வாரம் ஒரு தாட்டி வந்து தண்ணிக்கார் கொண்டு வந்து ஊத்துறாங்க. ஆனா அந்த தண்ணிக்காரனால வேலைக்கு போறவங்க, வே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே அதுல பாதிக்கப்படுறாங்க. இருக்கிறவங்க இங்க வந்து எப்படியும் ஒரு இரநூத்தம்பது வீடு இருக்குப்பா. ஒவ்வொரு வீட்லயும் எப்படி பத்து பதினஞ்சு இருபது பேர் இருக்காங்க. ஒரு குடி தண்ணீர்னும் போது மக்கள் கணக்கெடுப்பை விட ஒரு நபருக்குனாலும் அந்த குடிநீர் வந்து தேவைப்படும், சரியா? அது வந்து இப்ப இவ்வளோ பேர் இருக்காங்க, எப்படியும் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேல இருக்காங்க. ஆனா அந்த மக்களோட குறைகளை தீர்க்கணுன்றது கவுன்சிலரோட பொறுப்பு.
நெடுஞ்சாலத்துல ரோடு போடும்போது தான் போட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படியா?
ஆமாப்பா, இப்ப நெடுஞ்சாலை போடும்போது தான் பைப் லைனை எடுத்தாங்க, சரிங்களா? பைப் லைனை எடுத்தவங்க இப்ப இங்க மட்டும் எடுக்கல, சரிங்களா? இங்க இருந்து வட்டாவட்டி ஏரியா வர நெடுஞ்சாலை போட்டிருக்காங்க. பிச்சுதாம்பட்டியில இருந்து ஸ்டார்ட் பண்ணி போட்டிருக்காங்க. ஆனா பிச்சுதாம்பட்டிக்கு தண்ணி வருது, வட்டாவட்டிக்கு தண்ணி போகுது. இடைப்பட்டு இருக்க மலையப்ப நகருக்கு மட்டும் அந்த பை எங்க கோரிக்கை வந்து எங்க பைப் லைனை சரி பண்ணி கொடுத்து எங்களுக்கு தண்ணி கார் வர வேண்டாம், எங்களுக்கு உடனே எங்க பைப்புல வந்து தண்ணி வரணும்.
உங்க கோரிக்கைக்கா?
ஏன்னா நாங்க இப்ப ஆறு ஏழு மாசமா தண்ணி வரியே கட்ட, இப்ப தண்ணி வரி கட்டலைன்னு சொன்னா முனிசிபாலிட்டி ஒத்துக்காது. ஏன்னா நீங்க பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நாங்க வரி போட்டிருக்கோம். அதே மாதிரிதான் பாதாள சக்கடை நிறைய பேர் இணைக்கவே இல்லை, இணைச்சிருக்காங்கன்னு சொல்லி அதையுமே வரி போடுறாங்க. இங்க குப்பை தட்டியே கிடையாது. இங்க வந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷமா இருக்காங்க.
அதனால என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னப்பா, அதனால நாங்க போராட்டம் நடத்துறோம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த எங்களோட கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றி கொடுக்கணும். இப்ப உங்கள்கிட்ட நான் சொல்றேன்னா வந்து கவுன்சிலர் வந்து கேட்டாதாப்பா எல்லாமே சொல்ல முடியும்.
உங்க பேரு?
என்னோட பேர் வந்து செந்தில் வடிவுப்பா.